அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அவங்களுக்கு போடுறவங்க அவங்களுக்கு போடுவாங்க. ரசிகர் ஓட்டு இவங்களுக்கு வரும், அவ்வளோதான்.
ரசிகர் ஓட்டு
ரசிகர் ஓட்டு தான். என்ன தான் பண்ணாலும் அந்த ஓட்டுக்கு காசு கொடுக்குற அன்றைக்கி அது எல்லாத்தையும் மறந்துடுறேன்.
இவ்வளோ போராடியும் மக்கள் வந்து ஓட்டு போட மாட்டேங்கிறாங்க. என்னைக்காவது அந்த மாதிரி ஒரு இது இருந்திருக்கான்னா?
அதெல்லாம் இருக்க தான் செய்யுது. சி என்டிகே சீமானசு இல்லை இல்லை, தனியாகவே நிற்கட்டும்.
ஆமாம், தனியாக நீங்கள் சரி.
தனிச்சு நின்னா தான் புலி. ட்ரோல் பண்ணுவோம், பண்ணிட்டு தானே இருப்பான்.
ஆ,
அவங்க பண்ணுறவங்க பண்ணிட்டு போட்டோம்.
இல்லை அதை பார்த்து மன சங்கடமோ மனசோர்வு?
அதெல்லாம் நம்ம எதுவுமே கே இருக்குது.
ஆ, நீங்கள் நீங்கள் எந்த ஊருங்கண்ணா?
ஒரு நை நான் சென்னை தான்.
சென்னை தான். நீங்கள் எப்படி பார்க்குறீங்க வந்து திமுக அதிமுகலாம் வீழ்த்துறது அளவுக்கு விஜய்க்கு அந்த கெப்பாசிட்டி இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இருக்குது, கண்டிப்பாக இருக்குது, கண்டிப்பாக இருக்குது.
கண்டிப்பாக இருக்கு. அப்படி சொல்ல என்னண்ணா காரணம்?
இந்த ரெண்டு கட்சியே தேவையில்லை இதுக்கப்புறம்.
சரி,
ஒரு புதுசாக மாற்றம் எதனா
அந்த கேம் சேஞ்சராக விஜய் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்காங்க?
வாய்ப்பு இருக்குது, இருக்குது.
வாய்ப்பு இருக்கு. நீங்கள் இதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு கட்சி ஆதரிச்சுருக்கீங்களா?
நான் என்டிகே என்டிகே
என்டிகே. நீங்கள் சொல்லுங்கண்ணா, நாம் தமிழர் கட்சி இருக்குது, எப்படி எப்படி பார்க்குறீங்க வந்து நாம் சி விஜய் வந்த பிறகு நாம் தமிழர் கட்சிக்கான ஒரு அது ஒரு பலவீனமாக பார்க்கப்படுதுங்க.
ஆ அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அவங்களுக்கு போடுறவங்க அவங்களுக்கு போடுவாங்க. ரசிகர் ஓட்டு இவங்களுக்கு வரும், அவ்வளோதான்.
ரசிகர் ஓட்டு.
ரசிகர் ஓட்டு தான்.
நீங்கள் அண்ணன் சீமான் அவரை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இவ்வளோ வருஷமாக கத்துறோம், இவ்வளோ போராட்டத்தில் கலந்துக்கிறாரு, வாய்ப்பு
யாரும் வாய்ப்பு கொடுக்க மாட்டேன்றாங்க. ஒரு வாய்ப்பு கொடுத்தா நல்ல மாற்றம் இருக்கும்.
என்னைக்காவது உங்களுக்கு மனசு மன சங்கடம் ஏற்பட்டிருக்காங்க? நம்ம இவ்வளோ கத்துறோம், இவ்வளோ போராடுறோம், இருந்தாலும் அதை மக்கள் வந்து ஏற்றுக்கிற மாட்டேங்கிறாங்களே.
ஆ அது அவங்களுக்கு புரியலன்னு தான் சொல்கிறேன்.
சரி, எப்போ எப்போ அண்ணன் சீமானை புரிஞ்சுக்கிறாங்கண்ணா?
புரிஞ்சால் நல்லது. அதுக்கு இன்னும் டைம் எடுக்கணும்னு நினைக்கிறேன்.
டைம் எடுக்கணும்.
ஆ
ஆனால் என்ன என்ன காரணம்னு ஏதாவது என்னைக்காவது நினச்சிருக்கீங்களா? என்னடா இவ்வளோ போராட்டத்தில் கலந்துக்கிறோம், எங்கனாலும் அண்ணன் சீமான் சரி,
ஓட்டு காசு வேறு ஒன்றும் இல்லை, அவ்வளோதான். நீ என்ன தான் பண்ணாலும் அந்த ஓட்டுக்கு காசு கொடுக்குற அன்றைக்கி அது எல்லாத்தையும் மறந்துடுறேன்.
அப்போ யார் மறந்துடுறாங்க.
ஆமாம், அது எவ்வளோ தான் பாவம் பண்ணாலும் சரி, அந்த ஓட்டுக்குன்னு ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் கொடுக்கும்போது அது எல்லாத்தையும் மறந்துடுறேன்.
உங்களுக்கு வந்து தனிப்பட்ட முறையில் இந்த மாதிரி வந்து மனசங்கடம் ஏற்பட்ட ஏதாவது விஷயம், இவ்வளோ போராடியும் மக்கள் வந்து ஓட்டு போட மாட்டேங்கிறாங்க, என்னைக்காவது அந்த மாதிரி ஒரு இது இருந்திருக்கானா?
அதெல்லாம் இருக்க தான் செய்யுது.
ஆ, எப்படி எப்படி என்ன என்ன பண்ணி உங்களுக்கு நீங்கள் தேத்திக்கிறீங்க? ஒரு ஒரு தேர்தலையும் வந்து வெற்றியை நோக்கி பயணிச்சா கூட வெற்றி பெற முடியலையேங்கிறது என்னது எப்படி பார்க்குறீங்க?
ஆனால் ஓட்டு இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குல்ல உங்களுக்கு, படிப்படியாக மேலே வந்துட்டு தானே இருக்காங்க.
ஆ சரி.
அது கம்மியாகலல்ல, அவ்வளோதான்.
ஆ, இல்லை ஓட்டு கம்மியாக இருந்தால் கூட அண்ணன் சீமான் போராடின போராட்டத்துக்கு நேரம் முதல்வர் வந்து ஆ கிட்டத்தட்ட பதினாலு வருஷம், பதினாலு பதினஞ்சு பதினாறு வருஷத்துக்கிட்ட அண்ணன் போராட தொடங்கிட்டாரு.
எடுத்த உடனே வர முடியாதுண்ணா, எடுத்த உடனே வர முடியாது. ஆமாம்,
அதுக்கான அங்கீகாரத்தை மக்கள் ஏன் கொடுக்கலன்னு நினச்சிருக்கீங்க?
அது மக்கள் கையில் தான் இருக்குது.
மக்கள் கேளுங்க, எப்போ மக்கள் புரிஞ்சுக்கிட்டு அண்ணன் சீமான முதல்வர் ஆக்குவாங்க?
ஆமாம், கொஞ்சம் சீக்கிரமாக புரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறேன்.
சரி, யாரு கூடயாவது அண்ணன் கூட்டணி வச்சுக்கணும் அப்படின்னு என்ன சொல்லுவீங்க?
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் யார் சி என்டிகே சீமானசு இல்லை இல்லை, தனியாகவே நிற்கட்டும்.
ஆமாம், தனியாக நீங்கள் சரி தனித்தனியாக இல்லை இருந்தாலும் கேட்குறேன்.
தனிச்சு நின்னா தான் புலி. கூட்டத்தோட போகணுன்னா வேறு.
இப்போ விஜய் மாதிரி ஒரு ஆளு கூட சேரும்போது, ஏன்னா என் தம்பி தான் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு, அதுக்காக கேட்குறேன்.
ஆ அப்படின்னா போகலாம்.
ம், இல்லை நீங்கள் நினைச்சு பாருங்கள், இப்போ ரெண்டு சைடுமே பயங்கரமான யங்ஸ்டர் இருக்காங்க.
ம்
இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அரசியல் பண்ணால் எப்படின்னு நினைக்கிறீங்க?
ரொம்ப நல்லா தான் இருக்கும்.
ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்று தேர்தலில் விஜய் சீமான் கூட்டணி
நல்லா தான் இருக்கும்.
ரெண்டரை ரெண்டரை வருஷம் முதல்வர் அவர், ரெண்டரை வருஷம் இவர் ரெண்டரை வருஷம்.
ம் நல்ல ஆஃபர் தான்.
நல்லா நீங்கள் அந்த மாதிரி எனக்கே யோசிச்சிருக்கீங்களாண்ணா?
நான் இது வரைக்கும் யோசிக்கல, நீங்கள் கேட்குறீங்களா அதனால் சொன்னேன்.
சரி, ஆனால் இவ்வளவு பண்ணால் கூட அண்ணன் சீமானை பயங்கரமாக ட்ரோல் பண்ணுறாங்கல்ல, அதெல்லாம் பார்க்கும்போது என்ன நினைப்பீங்க?
நான் ட்ரோல் பண்ணுவோம், பண்ணிட்டு தானே இருப்பான்.
ஆ,
அவங்க பண்ணுறவங்க பண்ணிட்டு போகட்டும்.
இல்லை அதை பார்த்து மன சங்கடமோ மனசோர்வோ ஒன்றும் பண்ண.
அதெல்லாம் நம்ம எதுவுமே கே கேர் பண்ணிக்கிறது கிடையாது.
நன்றிங்க.
மன்றம் கொண்டு வருது. அதுக்கப்புறம் சட்ட போராட்டத்தை தனியா பண்ணு, அதுக்கும் தமிழ்நாட்டுக்கு எந்த சம்பந்தம் இல்லை. ஏன்னா அந்த அறுபத்தொன்பது விழுக்காடு மண்டல் கமிஷன் இங்கே பேசிய என்னுடைய தம்பி திருமாறன் கூட குறிப்பிட்டார். இந்த ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு கிடைக்கப்பட்ட அறுபத்தொன்பது விழுக்காடு மண்டல் என்கிற ஒருத்தருடைய தலைமையிலே ஒரு குழு அமைக்கப்பட்டதுக்கு காரணம் இந்த நிலத்திலே பெருமையோடு ஒவ்வொரு தமிழ் மகனும் சொல்ல வேண்டும், நன்றியோடு அந்த மகனை நினைவில் கூற வேண்டும். அது நம்முடைய பெரிய தகப்பன் ஆனமுத்து என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் மறக்கக்கூடாது. எவனும் சொந்தம் கொண்டாட முடியாது. ஒரே மகன், ஒரே மகன். ஒவ்வொரு மாநிலமாக சென்ற அந்த மாநில தலைவர்களை சந்திச்சு சந்திச்சு பேசி பல ஆண்டுகள் அங்கேயே தங்கி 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 ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தி வீழ்த்தப்பட்ட மக்களினுடைய தலைவர் பெருமக்களை சந்தித்து, குடியரசு தலைவர் பல அரசியல் கட்சி தலைவர்களை சந்திச்சு சந்திச்சு பேசி, அது ஐயா வி பி சிங் வரும்போது அது சட்ட வரைவுக்கு வருது. அப்போது முதலமைச்சராக இருந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு ஒரு சட்ட வரைவை ஏற்படுத்தி சட்டத்தை நிறுவி ஒரு ஆவணப்படுத்தி அதுக்கு சட்ட பாதுகாப்பை தமிழ்நாட்டில் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். தமிழ்நாட்டிற்கும் அங்கே பீகாரில் வந்த தீர்ப்புக்கும் சம்பந்தம் கிடையாது. நீ எடுக்கலாம், உச்ச நீதிமன்றமே சொல்லுகிறது சாதிவாரி கணக்கெடுப்பை மாநில அரசுகளை எடுத்துக்கொள்ளலாம் என்று. அதையும் மீறி இவர்கள் எடுக்க மாட்டார்கள், இந்திய ஒன்றிய அரசு தான் எடுக்க வேண்டும் என்று சொல்வார்கள். இந்த சாதிவாரி கணக்கெடுப்பிற்கும் சமூக பிரதிநிதித்துவத்திற்கும் நேரெதிர் கொள்கை கொண்டது பாரதிய ஜனதா காங்கிரஸ். இப்போது அருமை சகோதரர் ராகுல் காந்தி சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும், சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும். ஏனென்றால் காங்கிரஸ் கட்சி முந்தா நாள் தான் தொடங்கப்பட்டிருக்கிறது, இப்போதுதான் அது தேர்தலில் நிற்க வந்திருக்கிறது. என் நாடும் மக்களும் இவ்வளவு நாசமா போய் பட்டினி வசியா குட்டியச்சவரா கிடக்க காரணம் உன்னுடைய தாத்தனுக்கு தாத்தன், உன்னுடைய பாட்டி, உன்னுடைய அப்பன், உன்னுடைய அம்மா. இப்ப நீங்க புதுசா வந்த மாதிரி பேசுவாங்க. திடீர்னு தூக்கத்திலிருந்து எழுப்பி விட்டோம்னா அது ஒரு காலம்.
இந்த வஞ்சித்து ஏமாத்தி வீழ்த்துகிற காலம் முடிந்து விட்டது. என்னரும் சொந்தங்களே, என் உயிரினுமினிய உடன் பிறந்தார்களே, ஈழ தாயகத்தில் நம் இனத்தின் விடுதலைக்கு போராடிய புரட்சி செய்த நம் உயிர் தலைவன் பிரபாகரன் அவர்கள் உலகெங்கிலும் பதிமூணு கோடி தமிழ் தேசிய மக்கள் பரவி வாழ்ந்த போதிலும் தமிழீழ மண்ணில் தான் தமிழ் தேசியர்களின் ஆன்மா விழிப்படைந்திருக்கிறது என்றார். பள்ளிக்கூடத்தை திறந்து படிக்க வச்சது எங்க தாத்தா காமராஜ். பலாயிரம் டாஸ்மாக்கை திறந்து குடிக்க வச்சது நீங்க, உங்க அப்பா, உங்க ஆளுங்க உங்க ஆளுங்க. போதையின் பாதையில் செல்லாதீர்கள், உங்கள் அப்பா கேட்கிறேன். நன்றாக பேணி பாதுகாத்த உங்க உடம்பை எதற்காக நீங்கள் இப்படி செய்கிறீர்கள்? சேலம் மாவட்டத்தில் டாஸ்மார்க் வியாபாரம் குறைஞ்சு போச்சா? சேலம் மாவட்டத்தில் டாஸ்மார்க் வியாபாரம் குறைஞ்சு போச்சா? தஞ்சாவூர்ல குறைஞ்சு போச்சா? என்னது விசாரிங்க. இதெல்லாம் என்ன வருது? நம்பர் ஒன், எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சியில் வருகிறது. நம்பர் ஒன் முதலமைச்சரின் ஆட்சியில் வருது. எதுல நம்பர் ஒன்? எந்த தகுதியும் இல்லாத இந்த நிலத்திலே ஒருவர் முதலமைச்சராயிருக்கார் என்றால் அதில் நம்பர் ஒன் நம்ம ஒண்ணுதான். ஒரு வீரனை எதிர்க்க அருவாக்கம்ப தூக்கிட்டு வருவாங்கன்னா அவதூற தூக்கிட்டு வர்றாங்க. வயிற்றுக்கரப்பு சீ, கொடுமை கொடுமை. அப்ப என்ன நடக்குது? எதற்காக பஞ்சமர் நிலம் வருதுங்கிறத நீ புரிஞ்சுக்கணும். அப்ப அவர் என்ன பண்றாங்க? இந்த பாரு, இதே செங்கல்பட்டுல இதே செங்கல்பட்டுல ஆயிரத்தி எண்ணூத்தி இங்க பாரு ஒரு சட்டம் இருக்குது. இந்த ஒப்பந்த மீறல் சட்டம் ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஒன்பதுல கொண்டு வரான். அந்த சட்டப்படி ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஒன்பதுல என்ன பண்றான்னு பார்த்தீங்கன்னா, இதே செங்கல்பட்டுல ஒரு குற்றமும் செய்யாதவர்களை உடன்பாட்டு மீறல், ஒப்பந்த மீறல்னு ஒன்பதனாயிரம் பேரை தண்டிச்சிடறான். அந்த தண்டிக்கப்பட்ட மக்கள் வாழ்ந்த நிலத்தில் இருந்துதான் அவர்கள் இழந்த உரிமை உள்ள நிலத்தை நாம் கேட்டு போராடி கொண்டிருக்கிறோம். இப்ப ஒன்பதனாயிரம் மக்கள் தண்டிக்கப்பட்டிருக்கான்.